நம்பிக்கையோடு உங்கள் முதல் அடியை எடுத்து வையுங்கள். முழு படிக்கட்டையும் நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. முதல் படியில் ஏறுங்கள். உங்களால் எதையும் செய்ய முடியும் என்று நம்புங்கள். ஒற்றை செய்ய முடியும் என்று நீங்கள் முழுதாய் நம்பும்போது உங்கள் மனம் அதை செய்ய முடிக்க வழிகளை கண்டறியும். ஒரு காரியத்தில் வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்க வழிகளையும் காட்டும். நம்பிக்கையுள்ள மனிதனுக்கு எப்போதும் ரோஜாதான் கண்ணில் படும், முட்கள் இல்லை. ஏதாவது ஒன்றை சிறிது நேரம் கழித்து செய்ய வேண்டியது இருந்தால் அதை இப்போதே செய்ய முடியுமா என்று பாருங்கள். நாளை செய்ய வேண்டியதை இன்றே செய்ய முடியுமா என்று பாருங்கள். இப்படி செய்தால் அறுபது வருட வாழ்க்கையை உங்களால் இருபது வருடங்களில் வாழ்ந்துவிட முடியும். முட்டாளின் முழு வாழ்க்கையும் புத்திசாலியின் ஒரு நாள் வாழ்க்கைக்கு சமம். நீங்கள் வெற்றி அடைவதை உங்களை தவிர வேறு யாராலும் தடுக்க முடியாது. ஆசையில்லாத முயற்சியால் பயனில்லை. முயற்சி இல்லாத ஆசையால் பயனில்லை. உங்களிடம் மறைந்திருக்கும் ஆற்றல்களை வெளிக்கொணரும் வழி விடாமுயற்சியும் தொடர்ந்த உழைப்புமே ஆகும். வலிமையோ புத்திசாலித்தனமோ அல்ல. சலித்து கொள்பவன் ஒவ்வொரு வாய்ப்பிலும் உள்ள ஆபத்தை பார்க்கிறான். சாதிப்பவன் ஒவ்வொரு ஆபத்திலும் உள்ள வாய்ப்பினை பார்க்கிறான். வெற்றி பெறுவது மிகவும் எளிதானதே. என்ன செய்கிறோம் என்பதை அறிந்து செய்ய வேண்டும். செய்வதை விரும்பி செய்ய வேண்டும். செய்வதை நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். பலரும் தங்களது சூழ்நிலை சரியில்லை என்றே குறைபட்டுக் கொள்கிறார்கள். வெற்றியாளர்களோ எழுந்து தங்களுக்கான சூழ்நிலையை தேடுகிறார்கள். அத்தகைய சூழ்நிலை கிடைக்கவில்லை எனில் அவர்களே உருவாக்குகிறார்கள். தளராத இதயம் உள்ளவனுக்கு இவ்வுலகில் முடியாதது என்று எதுவுமே இல்லை. ஒரு மனிதனின் உண்மையான தன்மையை அறிய வேண்டுமானால் அவனுக்கு அதிகாரத்தை கொடுத்து பாருங்கள். துருபிடித்து தேய்வதை விட உழைத்து தேய்வதே நல்லது. நீங்கள் நினைத்தால் விண்மீனையும் விழுங்கிவிட முடியும். எதுவும் செய்யாமல் இருப்பதை விட ஏதாவது செய்வதே நல்லது. அதில் தவறு நேர்ந்தாலும் பாதகமில்லை. எதிர்காலத்தில் என்ன நேருமோ என்று கணக்கு பார்த்து கொண்டே இருப்பவனால் எதையும் சாதிக்க முடியாது. முயன்று செயல்களை செய்பவனே வாழ்க்கையில் வெற்றி பெறுவான். மாபெரும் லட்சியத்தையும் வெற்றியில் நம்பிக்கையும் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டால் நிச்சயமாக உயர்ந்த நிலையை அடைய முடியும். சுறுசுறுப்புடன் எல்லாவற்றையும் செய்கிறவனுக்கு எல்லா கதவுகளும் திறந்திருக்கும். உழைப்பு வறுமையை மட்டும் விரட்டவில்லை, தீமையையும் விரட்டுகிறது. ஒரு மனிதன் விழாமலே வாழ்ந்தான் என்பது பெருமை அல்ல, விழுந்த போதெல்லாம் எழுந்தான் என்பதே பெருமை. உங்கள் வாழ்க்கையில் எப்போது தோல்விகள் நிற்கிறதோ அப்போது வெற்றியும் நின்று விடுகிறது. எப்பொழுதும் துன்பங்களுக்கு இடையில்தான் வாய்ப்புகளும் ஒளிந்திருக்கிறது. மேலும் இது போன்று பல வாழ்க்கை பொன்மொழிகளை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். இது உங்கள் Survey Mind channel. நன்றி, வணக்கம்.